ஸ்ரீ அம்மா பகவான் சரணம். நமஸ்தே, நான் மும்பையைச் சேர்ந்த வனிதா உத்யவர். எனது வீட்டின் பெயர் சுவர்ண யுகா தேவாலயம். அது நான் பகவான் இல்லத்தில் வாழ்வது போல் உள்ளது. அது அனைத்து பக்தர்களாலும் பராமரிக்கப்படும் கோவில் போன்றது. என் வீட்டில் வண்ணம் பூசும் வேலை நடந்து கொண்டிருந்தது. நான் தினமும் விளக்கை ஏற்றிவிட்டு பகவானிடம் என் வீட்டை சுற்றி இருக்கும் வேலையாட்களுடன் தயவு செய்து கண்காணிக்கும்படி கூறினேன். எனக்கு ஆச்சரியமாக ஒரு மணி நேரத்தில் தீர்ந்துவிடும் விளக்கானது பகவான் என் வீட்டை கண்காணிப்பது போல் பன்னிரண்டு மணி நேரம் ஒளிர்ந்தது. நான் வேலையாட்களை அழைத்து விசாரித்தால் அவர்கள் ஆச்சரியப்பட்டு, மேடம், உங்களிடம் சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டுள்ளதா? நாங்கள் என்ன செய்கிறோம் என்பது உங்களுக்கு எப்படி தெரியும் என்று என்னிடம் கேட்பது வழக்கம். அந்த வேலை முடிந்ததும் தானாக விளக்கு மீண்டும் ஒரு மணி நேரத்தில் அணைந்துவிட ஆரம்பித்தது. ஜெய் போலோ பரம்ஜோதி ஸ்ரீ அம்மா பகவான் கி ஜெய்.